அனைவருக்கும் வணக்கம். இது குரு பெயர்ச்சி பலன் மிதுன ராசிக்கு உண்டான பலனாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு எந்த இடத்துல இருக்கார், என்ன எந்தெந்த ராசிக்கு நல்லது இருக்கார், குருவோட பார்வை எல்லாமே தனியான பதிவில் உங்களுக்கு போட்டிருக்கு. இப்போது இந்த ரா பதிவில் மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது குரு பெயர்ச்சி நடக்கிறது பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ரெண்டு இருபத்தொம்போதுக்கு நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. குரு ரிஷப ராசிக்கு வராரு. கன்னி ராசியில் கேது இருக்கார். அதுக்கப்புறம் சந்திரன் பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்கார். கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன் செவ்வாய் ராகுவும் இருக்காங்க. இப்போ குருவோட பார்வை, அதாவது மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் இருக்குது. இதில் என்ன பலன் கிடைக்குது, என்ன அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால கொஞ்சம் சுபகாரிய நிகழ்ச்சிகள், சுப செலவுகள், ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் நடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, உங்கள் ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கு ஏழாவதும் பத்தாவது வீட்டுக்கான அதிபதி பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறது. அது ஒரு முக்கியமான கிரகமாக இருக்குது. இந்த காலத்தில் உங்களோட பன்னிரெண்டாவது வீட்டுக்கு போகிறதுனால இந்த பெயர்ச்சி பலன் காரணமாக உங்களோட பன்னிரெண்டாம் வீடு கொஞ்சம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அதாவது செலவுகள், விரயங்கள் அந்த மாதிரி இருக்கும். உங்களோட மதம் மற்றும் நல்ல காரியங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கோயில் வேலையாகவும் இருக்கலாம், குடும்ப வேலையாகவும் இருக்கலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் இருக்கிற இடத்த சுற்றி நல்ல ஒரு மதிப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய நக பயிற்சியாக தான் இந்த காலம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய மாட்டீங்க. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதி சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட குருவோட பார்வை நான்காம் வீட்டை பார்க்கறதும் ஆறாவது வீட்டை பார்க்கறதும் எட்டாவது வீட்டை பார்க்கறதும், நான்காம் வீட்டில் குருவோட அம்சம் இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சியான செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அந்த செலவுகளை செஞ்சு செய்கிறதுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் நல்லாவே இருக்கும். தாயாரோட உடல்நிலை நல்லா முன்னேற்றம் அடையக்கூடிய பலன் தரும். குரு பகவானோட அருளால் மத நாட்டம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கோயில் யாத்திரைகள் அந்த மாதிரி கோயில் ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் சுப காரியங்கள் நல்லாவே நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்லேயும் பக்தி மற்றும் மத சார்பற்றதாக குடும்பம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இந்த இந்த காலகட்டத்தில் வீட்டு தேவைகள் எல்லாமே கவனம் செலுத்தி நிறைவேற்றிக்கிறதுக்கு உகந்த காலமாக தான் இருக்குது. இப்போது ஆறாவது வீட்டு குரு பார்க்கறதுனால உங்களோட எதிரிகள் வந்து கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்குவீங்க அவங்கக்கிட்ட. அதனால் அவங்க வந்து உங்களோட அபிமானியாக மாறுவாங்க. அதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். குரு பகவானோட ஆசீர்வாதமும் கடவுளோட அருளும் இருக்கிறதுனால சவால்களை தானாக விலகும் அளவுக்கு நீங்கள் நான் இந்த வருஷத்தை கொண்டு போக முடியும். எட்டாம் வீட்டில் குரு பகவானோட ஒன்பதாம் பார்வை படுறதுனால மத செயல்பாடுகள், ஜோதிடம் போடுற பாடங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி மாணவராக இருந்தீங்கன்னா குரு பகவான் இந்த பயிற்சிக்கு உங்களுக்கு ஆராய்ச்சி துறையில் நல்ல வெற்றியை தந்து இந்த பயிற்சியை போது நல்ல ஒரு தொழில் அல்லது வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு உங்களோட மனைவிக்கும் இடையான தாம்பத்திய உறவில் நெருக்கம் அதிகரித்து உறவு நல்லாவே வலுப்பெறக்கூடிய நாளாக இருக்குது. குரு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது முதல் உங்களோட பன்னிரெண்டாவது வீட்டில் வக்கர நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். இந்த பயிற்சி கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் குரு பகவான் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமை இல்லைன்னா படிக்கிற மாணவர்களாக இருந்தால் படிக்கிற மாணவர்களுக்கு நீங்கள் பாட சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஏற்றம் உண்டாகக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் நல்ல சுப காரியங்களையும் கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பெருசாக பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. நன்றி, வணக்கம்.